பிறக்கலாம், மாற்றுத்திறனாளியா பிறந்திருக்க கூடும், குருடராய் பிறந்திருக்க கூடும், தோல் வியாதிகளோடு கூட பிறந்திருக்க கூடும். ஆனா கர்த்தர் கிருபை பாருங்க, ஒரு நல்ல ஒரு பரிபூர்ண சுகத்தோடு நம்மளை நிற்க வச்சிருக்கிறார் அல்லவா? தாயின் கருவிலே உங்களை அழகா பாதுகாத்து வளர்த்து உலகத்துக்கு கொண்டு வந்த தேவன் இந்த பூமியின் மடியில உங்களை தனிமையா விட்டுற மாட்டாருங்க. இந்த பூமியின் மடியில உங்களை வியாதியஸ்தரா மரிக்க விட மாட்டார். இந்த பூமியின் மடியில உங்களை கடன்காரனை மரிக்க விட மாட்டார். இந்த பூமியில அநேகருக்கு முன்பதை அவருடைய மகளாகிய மகனாகிய உங்களை தலை குனிந்து போக விட மாட்டார். ஓ நன்றி என்று சொல்லலாமா? முடிந்தவர்கள் இணைந்து என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்தலாமா? நன்றி ஆவியானவரே, நன்றி ஏசப்பா. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதை நினைச்சு பாருங்க. எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானதே. தாய் கருவிலே தரிசனம் உருவானதே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. நினைச்சு பாருங்க. அழியாமல் அணைத்து கொண்டீர், கலையாமல் காத்து கொண்டீர், குறைவின்றி பிறக்க செய்தீர், பத்திரமாய் என்னை சுமந்தீரே. தாய் கருவிலே பத்திரமாய் என்னை சுமந்தீரே. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவ, சொல்ல வார்த்தையே இல்ல. நீங்க போது என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்ல. தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா, என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா. நன்றி நிறைந்த இருதயத்தோடு கர்த்தரை பார்க்கலாமா? பாருங்க, கருவிலே அழிஞ்சிருக்க முடியும், குறைவுகளோடு பிறந்திருக்க முடியுங்க. ஆனா எந்த குறைவும் இல்லாம உங்களையும் என்னையும் பரிபூர்ண சுகத்தோடு பிறக்க வச்ச தேவனுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் நன்மைகளையும் ஆரோக்கியத்தையும் விடுதலையும் ஆசீர்வாதங்களையும் கொடுப்பது லேசான காரியம். ஓ, லேசான காரியம் கர்த்தருக்கு. பலம் உள்ளவனுக்காகலும் பலனற்றவனுக்காகலும் உதவி செய்வது என் தேவனுக்கு லேசான காரியம் ஆண்டு. ஓ, நன்றி செலுத்தலாமா? எவ்வளவு பெரிய தேவன் பாத்தீங்களா? மனுஷனா பிறந்து வந்திருக்கிறாரு. யாருக்காக? யாருக்காகவும் இல்லைங்க, எனக்காக என்று சொல்லலாமா? யாருக்காகவும் இல்லை, எனக்காக என் கர்த்தர் வந்தார். எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். ஓ, சுதந்தரித்துக் கொள்ளலாமா அந்த வார்த்தைய? சங்கீதம் 138:8 வார்த்தையை அறிக்கை செய்து, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எல்லாரும் மூன்று முறை அறிக்கையிடலாமா? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அப்படியா இந்த வார்த்தையை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்கிறோம். ஆண்டவரே, என் தேவன் எங்களுடைய வாழ்க்கையில எனக்காய் நீங்க செய்ய போகிற எல்லா காரியங்களுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நாமத்தை மாத்திரம் நாங்கள் உயர்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால துதி ஆராதனை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதா.